வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, பிரம்டன் நகரத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். போலீசார் தேடுதல் வேட்டையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அடுத்தது, இந்த கனடாவினுடைய மத்திய அரசு நான்கு அமைப்புகளை தீவிரவாத அமைப்பாக பிரகடனம் செய்திருக்கிறது இன்றைய நாளிலே. இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற முதலாவது விடயம், பிரம்டன் நகரில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூடு எப்போ நடந்தது என்றால் ஒன்பதாம் தேதி மண்டே, ஒன்பதாம் தேதி மண்டே, அதாவது திங்கட்கிழமை தான் நடந்திருக்கிறது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இது ஒரு மாலுக்கு அருகாமையிலே நடந்திருக்கின்றது. ஒரு இருபத்தைந்து வயது ம இருபத்தைந்து வயது இளைஞன் பிரம்டன்ல சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். சம்பவ இடத்திலேயே இறந்திருக்கின்றார். பல தடவைகள் அந்த போலீசினுடைய ஊடக பேச்சாளர் சொல்வதை நாங்கள் பார்த்துவிட்டு வருவோம்.
This evening, just after seven p m, we attended this parking lot behind me here, which is located in the area of uh, Bartley Wood Park behind here in Terrace Street in Brampton. Uh, it's a mall parking lot. Uh, we received reports of a shooting that took place here. Uh, when uh, our officers arrived on scene, they located a male uh, unresponsive inside a vehicle. Uh, in order to gain access to that vehicle, the officers uh, smashed the window and uh, uh, attempted to provide uh, life-saving measures to that victim, but unfortunately, uh, he was later pronounced deceased at the scene here. The suspect or the suspects had already fled prior to police arrival, and at this point, our Homicide Bureau has taken care of this investigation, and we're urging anyone who may have any information, video footage, uh, who may have been in the area and saw something, to please contact our Homicide Bureau investigators at nine oh five, four five three, two one two one, extension three two zero five.
Was the victim the sole occupant of this car?
Uh, that's part of the investigation, but when the officers arrived on scene, they only located one sole occupant in the vehicle.
Any idea how many shots were fired?
There were multiple shots fired.
Is there any suspect description or suspect vehicle description?
Uh, the suspects uh, fled the area uh, quickly after the incident, so we were not able to obtain those yet. Uh, but our investigators are currently uh, on scene, working, uh, collecting all the evidence that's uh, around us, uh, whether it be talking to witnesses, collecting video footage, and uh, trying to identify those uh, suspects.
Were the shots fired from another vehicle?
Uh, that's part of the investigation. Uh,
Any idea of the age of the victim?
the victim is a twenty-five-year-old man from
அதாவது பிரம்டன் பகுதியில் இருக்கின்ற ஒரு சிறிய மால் பகுதி, அந்த மால் பகுதியினுடைய பார்க்கிங் ஏரியா இருக்கின்றது. அந்த பார்க்கிங் ஏரியாவில் இருந்த காருக்குள்ளே இருந்த இளைஞன் தான் என்ன செய்திருக்க, இளைஞனை நோக்கி வந்த ஒரு குழு கண்மூடித்தனமாக பல தடவைகள் வந்து ஃபயர் பண்ணியிருக்கிறார்கள், கன் ஃபயர் பண்ணியிருக்கிறார்கள். அந்த இடத்திலே இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளைஞன் உயிரிழந்திருக்கின்றான். பிரம்டன் நகரிலே இது இதை வந்து ஃபீல் பிராந்திய போலீசார் துரித இன்வெஸ்டிகேஷன் ஆழமான விசாரணைகளுக்குள்ள இறங்கியிருக்கிறார்கள். அதை வந்து போலீஸ் துறை ஊடக பேச்சாளர் அறிவித்திருக்கின்றார். இந்த பிரம்டன் நகரிலையும் வந்து அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதைவிட வெவ்வேறு இடங்களிலையும் ஆங்காங்கே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் கொலை சம்பவங்களும் பதிவாகி வருகிறது. மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்துவதாக அமைகின்றது. இது இவ்வாறு இருக்க இப்பொழுது Canada வந்து இன்னும் தன்னுடைய தீவிரவாத அமைப்புகளின் பட்டியலிலே இன்னும் நாலு அமைப்புகளை தீவிரவாத அமைப்பு என்று தடை செய்து, அது ஒரு குற்றவியல் அமைப்பு, குற்றத்துக்குரிய அமைப்பு, மக்களுக்கு பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லாத அமைப்பு என்று சொல்லி நான்கு மேலதிக அமைப்புகளையும் அந்த தீவிரவாத பட்டியலிலே இணைத்திருக்கிறது. அது பற்றி நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். என்ன பட்டியல் என்று பார்க்க, குரூப் ஏழு ஆறு நாலு, அதாவது செவன் சிக்ஸ் ஃபோர் என்று இயங்குகின்ற ஒரு குரூப்பை, அந்த குரூப்பை வந்து அதுவும் பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்டது, பொதுமக்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற அந்த குரூப் செவன் சிக்ஸ் ஃபோரை தடை செய்திருக்கின்றது. அடுத்த இரண்டாவதாக பார்த்தோம் என்றால் மெனிக் மர்டர் ஹல்ட் என்கின்ற ஒரு நாமத்தில் இயங்குகின்ற அமைப்பையும் அவர்கள் பயங்கரவாத பட்டியலிலே இப்பொழுது புதிதாக சேர்த்திருக்கிறார்கள். டெரோகிராம் கலெக்டிவ் என்கின்ற ஒரு அமைப்பு, அதுவும் பயங்கர தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டிருப்பதாகவும், அதாவது டெரோகிராம் கலெக்டிவ் என்கின்ற அமைப்பையும் வந்து தடை செய்திருக்கிறார்கள், பயங்கரவாத பட்டியலிலே போட்டிருக்கிறார்கள். அதைவிட இன்னும் ஒரு அமைப்பு ஐஎஸ்ஐஎஸ் உடன் அந்த இஸ்லாமிக் ஸ்டேட் மொசாம்பிக், அதாவது ஐஎஸ்ஐஎஸோட தொடர்பில் இருக்கிற இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் மொசாம்பிக் என்கின்ற அமைப்பையும் பயங்கரவாத பட்டியலிலே Canada சேர்த்திருக்கிறது. கனடாவிலே ஏலவே பல பயங்கரவாத தடை செய்யப்பட்ட அமைப்புகள் உள்ளடக்கப்பட்டிருந்தாலும் நேற்றைய தினம் இந்த நான்கு அமைப்புகளும் புதிதாக பயங்கரவாத பட்டியலிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அது பற்றிய மேலதிக தகவல்களை நீங்கள் தேடி பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நாங்கள் அந்த அமைப்புகளை தேடிக்கொண்டிருக்க முடியாது. ஆகவே மீண்டும் இது போன்ற பதிவுகளை குறித்த நேரத்தில் உங்கள் இடைவெளி நேரத்தில் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணி பட்டனையும் வந்து அமர்த்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல பதிவுகள் வரும். நான் பதிவுகளை நீட்டுகின்றேன் என்று எங்களுடைய உறவுகள் வந்து கவலை தெரிவித்தார்கள். நான் இயன்றவைக்கு குறைக்கின்றேன் என்கிறதையும் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.